जरा पानी तेरा
बासम दुआ करेगा। क्या करता கண்ணை மதிக்கிறா அப்படின்னு தேய்க்கிறார்.
இரு நைனா ஐப்ரோ கேட்கறதுக்கு சொல்லிடுற லைவ் செல்லது करता पानी रहता ये पानी दो भी ये कर सरदार
क्या करता?
क्या बीच करियाने या जल्सी लेला वैसा रहता कितना रहता
तू डमी है।
जरा सुबह का बेस्ट. ஹலோ, welcome, வணக்கம். யார் வந்திருக்கீங்க? அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நேற்றும் இன்றும் ஒரே விஷயந்தான் போயிட்டே இருக்கு. அதுலேருந்து நம்மளால் மீண்டு வரவே முடியல. கண்டிப்பாக இப்படி ஒரு பெரிய விபத்து நடந்திருக்கவே கூடாது. அப்படி ஒரு பெரிய விபத்து, அதுவும் ஒவ்வொரு நாளும் அந்த அதில் பயணித்தவர்கள், அந்த விமானத்தில் பயணித்தவர்களுடைய கதையை கேட்குறப்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வணக்கம், யார் வந்திருக்கீங்க? உங்கள் லைக்கு ரொம்ப நன்றி. என்னால் அதுலேருந்தே வர முடியல. வேறு டாபிக் எடுத்து பேசுவனால என்னால் வே பேசவும் முடியலை. ஸோ அதே டாபிக் தான் இன்றைக்கும். ஏன்னா விமான விபத்து அப்படின்றது வந்து நம்மளுக்கு வேணா ஒரு பார்க்குற ஒரு நியூஸாக இருக்கும். ஆனால் அதில் பயணித்தவர்கள் எத்தனை கனவுகளோடு எத்தனை எதிர்வாழ்க்கையை நோக்கி அவங்க போயிருப்பாங்க. அதை நினைக்கிறப்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. கண்டிப்பா அவங்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடையணும்னு நம்மெல்லாம் பிரார்த்திப்போம். வேற என்ன நம்மளால செய்ய முடியும்? ஆனா சிறு சிறு இயந்திர கோளாறுகள் தான் காரணம்னு இன்னைக்கு பல நியூஸ்ல பல இதுல சொல்றாங்க. கண்டுபிடிச்சு ஆயிரம் காரணங்கள் இன்னைக்கு நீங்க கண்டுபிடிச்சு சொன்னாலும் அந்த இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருடைய உயிரை திருப்பி தர முடியுமா? அது யாராலையும் முடியாது. அதை அதை பத்தி அதை பத்தி இல்லாம அவர்கள் வந்து இயந்திர கோளாறு இருக்குன்னா எப்படி அதை பறக்க எடுத்துட்டு போனாங்க? இந்த இதெல்லாம் புரியவே இல்லை. இது என்ன ரோடா? ரோடுல சரி பண்ணிட முடியுமா? அந்த ரோட்ல கூட சில டயத்துல காரை வந்து நம்ம கண்ட்ரோல் படுத்த முடியறதில்ல. அப்படி இருக்கிறப்போ ஒரு வானத்தில் பறக்கிற ஒரு விமானத்தை வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நம்ம விமானத்துல பயணித்து இறந்தவர்களின் ஆத்மா சாந்தியட நம்ம பிரார்த்திப்போம். நேத்துல இருந்து என்னால அதுல இருந்து வெளியே வரவே முடியல. ஏன்னா நம்மளுக்கு வேணா அது ஒரு செய்தியாக இருக்கலாம். ஆனால் அதில் பயணித்த அந்த குழந்தைகள் முகத்தை, அந்த ஒரு குடும்பம் குடும்ப போட்டோ லாஸ்ட் செல்ஃபி போட்டிருக்காங்க. அந்த குழந்தைகளுடைய முகத்தை பார்க்கவே முடியல. அவ்வளவு சந்தோஷமா அப்படியே மகிழ்ச்சியோட தன் தாய் தகப்பனோடு இணைந்து போய் அவங்க வருங்காலத்தை எதிர்கொள்ள பயணிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஆனா இந்த ஏர் இந்தியா எப்படி இப்ப பல பேரு பல தகவல்ல பல விஞ்ஞானிகள் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அந்த அப்படி ஒரு விமானம் வந்து பத்து பதினோரு வருடமாக அதே விமானத்தை இது பண்ணிட்டு இருக்காங்க. அதுல பல நூறு தடவை வந்து ஃபால்ட் வந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட விமானத்தை எப்படி ஒரு ஒன்பது மணி நேரம் அகமதாபா அகமதாபாத்ல இருந்து லண்டன் போற ஒரு விமானத்துல எப்படி ஓட்டிட்டு போக எப்படி சம்மதிச்சாங்க? அதாவது முத பயணம் போறதுக்கு முன்னாடியே கண்டிப்பா வந்து விமானத்தை செக் பண்ணியிருப்பாங்க. ஆஹ் இயந்திர கோளாறுன்னு சொல்றாங்க. ஏன் அந்த இயந்திரங்களை ஏன் சரி பார்க்கல? எவ்வளோ ஃபியூல் இருக்குல்ல, என்ன பிரச்சனைன்னு சரி பார்க்காமலா டேக் அவுட் டேக் ஆஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஆஹ் புலப்படவே இல்லை. ஆஹ் ரெண்டாவது அந்த விஞ்ஞானி வந்து ஆஹ் பல்லாயிரம் மைல் வந்து அவர் ஓட்டுனவர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவருக்கு எப்படி அதை ஓட்டுறப்ப அவர் விமானியும் செக் பண்ணிட்டு தானே அதை எடுத்திருப்பாரு. அதாவது டேக் ஆஃப் செய்த சில மணி துளிகளில் சொல்றாங்க. அஞ்சு நிமிஷத்துல எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னு ஈஸியா இன்னைக்கு அறிக்கைகள் விடுறாங்க. ஆனா நம்மளுக்கு அறிக்கைகளாகவும் செய்திகளாகவும் இருக்கு. ஆனா அதில் பயணித்த அதுல இழந்த உறவுகளுக்கு அது எவ்வளவு ஒரு வலியை தரும். அதுல அதனுடைய உறவுகளுக்கு தான் அந்த வலியை தரும். அது மட்டும் இல்லாம அங்க பயணிச்சவங்க பல பேரு எத்தனை கனவுகளோட நம்மளுடைய அடுத்த நெடி அடுத்த நிமிஷம் நம்மளுக்கு நிச்சயம் இல்லாத வாழ்க்கையா இருந்திருக்கு. இதெல்லாம் பாக்குறப்ப என்னடா வாழ்க்கை அப்படின்னு தான் தோணுது. வேற எதுலையுமே மனசு ஒட்டவே மாட்டேது. எல்லாருமே உம் என்ன சொல்றது, ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாலையும் அதை பத்தி போடுறாங்க. பட் என்னால் அந்த போஸ்ட்டை கூட என்னால் ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு போட முடியல. ஏன்னா அவ்வளோ மனசு வேதனையா இருக்கு. எதுலையுமே ஒரு நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையில இன்னைக்கு எத்தனை போராட்டம், எத்தனை விதமான நீ பணக்காரன் நான் பணக்காரன், இந்த ஜாதி அந்த ஜாதி, எதுவுமே இல்லை. மூணே நிமிஷத்துல நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அந்த ப அந்த விமானி வந்து மே மேடே மேடேன்னு அப்படி ஒரு எங்களை காப்பாத்துங்க, அவ்வளோ ஒரு என்ன சொல்றோம், அப்படி ஒரு சமிக்கையை சொல்லியிருக்காரு. அதாவது என்ன சொல்றது, விமான இதுல வந்து அது ஒரு பெரிய சமிக்கையாம். ஆஹ் விமான விமானி வந்து அப்படி சொல்றது. சங்கர் வணக்கம். எல்லாம் விதி அப்படி சொல்லிட்டு போக முடியாது சங்கர் அவர்களே. விதி எது விதி சங்கர்? அதை கவனிக்காம ஓட்டின இது இப்படி பழுதா இருக்கிற இப்படி விமானத்தை வந்து அனுமதிச்சு ஏர் இந்தியாவை சொல்றதா, இல்ல டாடா நிறுவனத்தை சொல்றதா, இல்ல அங்க உள்ள வந்து மத்த அத அந்த என்ன சொல்றது அந்த விமானத்தை சரி பார்க்கிற அந்த மெக்கானிக்கல் இல்ல அந்த இன்ஜினியர்ஸ் அவங்கள சொல்றதா, இல்ல அதை எடுத்துட்டு போன விமானியை சொல்றதா, யாரை சொல்றது? விதின்னு எப்படி சொல்றீங்க? அதுதான் நம்மளுடைய இந்தியர்களுடைய அஹ் பழக்கமே அதுதான். ஒரு சின்ன ஓட்டையோ ஒரு சின்ன இது இருந்தோ பார்த்துக்கலாம், அதை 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 வந்து அதை வந்து என்ன சொல்றது, செல்லோட்டு போட்டு மூடி அதை வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு தான். மூன்று நிமிடங்கள் என்ன செய்ய முடியும்? கரெக்டு தான், என்ன செய்ய முடியும்? மூன்று ஏன் அந்த மூன்று நிமிடத்துக்கு முன்னாடி டேக் ஆஃப் பண்றப்ப ஏன் அவங்க சரியா பார்க்கல? ஏன் பதினோ பதினோரு வருடமாக அந்த மிஸ் அந்த விமானம் வந்து பழுதாதான் இருந்திருக்கு. அது நிறைய டைம் பழுதடைஞ்சிருக்கு. ஏன் பழுதடைந்ததவே திரும்ப திரும்ப அப்புறம் வந்து நிறைய விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க, இந்த டைப் ஆஃப் ஆர்மா ஹாய் அம்மா ஹாய் இல்ல இந்த மாதிரி விமானம் வந்து அஹ் பல பல அதாவது பல மைல்கள் பறந்த பிறகு கண்டிப்பா அஹ் இந்த மாதிரி விமானம் விபத்து வரும், எரிஞ்சிரும் பல விஞ்ஞானிகள் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க, இந்த விமானத்தை தடை பண்ணணும்னு. ஆனா செவன் எயிட் செவன் இந்த விமானம் சொல்றாங்க. செவன் எயிட் செவன்ற கேட்டகரியில இருக்கிற விமானம் வந்து சரியில்லாத அதனுடைய பார்ட்ஸ்கள் வந்து சரியா பொருத்த முடியறது இல்லையா? பொருத்த முடியாதப்ப அதுல வேலை பார்க்குறவங்க ஏறி அதை குதிச்சு அதை சரி பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விமானத்தை எப்படி ஒரு மற்றவர்கள் உயிரை பத்தி நினைக்காம இந்த ஏர் இந்தியா சரி, இந்த விமான நிறுவனங்கள் ஆஹ் அதை சேவையா நினைக்காம ஒரு பிஸ்னஸா பண்ணியிருக்காங்க அப்படின்றது புரியல. எல்லார் உயிரும் வந்து மதிக்கக்கூடியது, திரும்ப கிடைக்காத ஒரே விஷயம். இன்றும் எவ்வளவு கண்டுபிடிச்சாலும் உயிரை நம்மளால திருப்பி கொடுக்கவே முடியாது. இவங்க இன்னைக்கு ஒரு கோடி அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு காரணங்கள் ஆளாளுக்கு ஒவ்வொரு காரணங்கள் சொல்றாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி எங்க போனீங்க? இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஏன் இந்த மாதிரி விஷயங்களை யாருமே பார்க்க மாட்டேறீங்க? ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு குழந்தைகள் எரி எரிஞ்சு போன சாம்பலானா, சாரி எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க. ஹலோ, Hello, hi. Sorry, எனக்கு நெட் ப்ராப்ளமாக இருந்தது, அதான் போயிட்டு வே ஹலோ, welcome. யார் வந்திருக்கீங்க நம்ம சேனலுக்குள்ள? இனிய மாலை வணக்கம். இரவு சொல்லாமா மாலை சொல்லாமான்னு தெரியல. இன்னைக்கு வந்து நம்ம டெய்லி ஒரு டாபிக் எடுத்து பேசுவோம். இன்னைக்கு வந்து நம்ம அகமதாபாத் நடந்த விமான விபத்து, அதில் இறந்தவர்களின் ஆத்மா சாந்தியிட பிரா பிரார்த்திப்போம். ஏன்னா இப்படி ஒரு து துயர சம்பவம் இந்தியாவில் நடந்திருக்கவே கூடாது. ஆனால் நடந்துருச்சு. சிலரின் அஜாக்கிரதையாலும் சரியா எதையுமே பார்க்காத கவனக்குறைவாலும் நடந்தது தான் சொல்கிறாங்க. இன்று பல்வேறு அறிக்கைகள் சொல்கிறாங்க. நேற்று நைட்லேருந்து இன்னைக்கு ஃபுல்லாக எந்த சேனலை பார்த்தாலும், எந்த டிவியை பார்த்தாலும், எந்த யூடியூப், எந்த சோசியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாலும், இன்ஸ்டாவாக இருக்கட்டும், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் இதை பற்றியான ஒரு தகவல் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ சொல்கிற எந்த தகவலும் எ எப்படி உதவும் அப்படின்னு தெரியல. போன உயிர்களை திரும்ப கொடுக்க முடியுமா? அது யாராலையும் முடியாது. ஏர் இந்தியாவாக இருக்கட்டும், இந்த அரசாங்கமாக இருக்கட்டும், அதில் பயணித்தவர்கள் எல்லோரும் நம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு உறவாக இருப்பாங்க. தாயாக இருக்கலாம், தகப்பனாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், தா யாரோ ஒருத்தவங்க ஃப்ரெண்டாக இருக்கலாம், மணவன் மனைவி கணவனாக இருக்கலாம். அதை விட அந்த லாஸ்ட்டு செல்ஃபின்னு அந்த குழந்தைகளோட அந்த தாய் தகப்பனை போட்டிருக்க அந்த ஃபோட்டோவெல்லாம் பார்க்கவே முடியல. அந்த குழந்தைகள் எத்தனை ஆசைகளோடு எதிர்காலத்தை குறித்த கனவுகளோடு அவங்க பயணிச்சிருப்பாங்க. லண்டனில் போய் நம்ம வாழ்க்கையை தொடங்க போகிறோம் அப்படின்னு ஆறு வருஷமாக பிரிந்திருந்த ஒரு குடும்பம் சேர்ந்து பயணிக்கிறாங்க. அதுவே அவர்களின் இறுதி செல்ஃபியாக இருக்கும்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க பயன் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் அடுத்த பயணம் இருக்க போகிறோம் அப்படின்னு நினச்சி தான் அவங்க பயணிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்படி இது எப்படி அந்த விமானி, அதாவது பயணம், அதாவது விமானம் எடுத்த ஒரு ஐந்து நிமிடத்துல இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி ஐந்து நிமிடத்துல மூணு நிமிடத்துலன்னு சொல்றாங்க? இது எப்படி இவங்களால இப்படி அறிக்கையெல்லாம் கொடுக்க முடியுது? அப்ப அது முடிக்கும் என்ன பார்த்தீங்க? என்ன தயாரிக்கிறப்ப இது சரியில்லைன்னு நிறைய விஞ்ஞானிகள் சொல்லியிருந்திருக்காங்க. ஏன்னா இதனுடைய பார்ட்ஸ் வந்து சரியாவே பொருந்தலையாம். அதுக்கெல்லாம் நிறைய வேலையாள்கள் ஏறி நின்று தான் பொருத்திருக்காங்க. ஸோ அப்பயே சொல்லியிருக்காங்க, இது வந்து பல நூறு மைல்கள் வந்து பயணிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இதில் வந்து இது தீ விபத்து ஏற்படும், இது கோளாறு நடக்கும் இந்த விமானத்தில். ஸோ இந்த மாதிரி விமானத்தை உபயோகப்படுத்தாதீங்கன்னு பல தடவை எடுத்து சொல்லியிருக்காங்க. எப்படி அந்த விமான அந்த விமானியை வந்து செக் பண்ணாமல் விட்டாங்க. ரெண்டாவது, அந்த விமானி ஏறி உட்கார்ந்தப்ப எப்படி அவர் அந்த விமானத்துல எந்த பழுதும் இல்லையான்னு அவரை சரி பார்க்காம எப்படி டேக் ஆஃப் பண்ண போனாரு அப்படின்ற ஒரு இது இருக்கு. ரெண்டாவது அதுதான், அதாவது சிறு சிறு அஜாக்கிரதையும் சரியான நிர்வாகமும் இல்லாதனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள். இன்னைக்கு அறிக்கை சொல்றாங்க, சின்ன ஒரு கோளாறுனாலதான், விமான இதுல கோளாறு ஏற்பட்டனாலதான் இப்படின்னு நீங்க வந்து அறிக்கையா சொல்லிட்டு போயிருவாங்க. எத்தனை உறவுகள் அவர்களுடைய உறவை இன்னைக்கு இழந்துட்டு கதறிட்டு நிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் உங்க பணம் நீங்க கொடுக்குற ஒரு கோடியா இருக்கட்டும், நீங்க கொடுக்குற பத்து கோடி, அதற்கு ஈடாகுமா? அதற்கு ஈடாகவே முடியாது. எத்தனை கனவுகள், எத்தனை புதுமண தம்பதிகள் போயிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க, ஒரு நர்ஸ் வந்து அவங்க ஜாப் கிடைச்சு கிளம்பியிருக்காங்க. ஒரு மகனை பார்க்க ஒரு தகப்பன் கிளம்பி போயிருக்காரு. இப்படி பல நூறு கதைகள் இன்று சோசியல் மீடியால எங்கிட்டும் திருப்பினா இந்த விஷயம்தான். எனக்கு காலையில இருந்து இதுல எதுலையுமே எனக்கு உள்ள போய் பார்க்கவே இது இல்லை. ஏன்னா இந்த இந்த செய்திகள்லாம் எதை கொண்டு போய் சொல்லும்? இன்னைக்கு அந்த ஃபிளைட்டு அந்த ஓட்டின விமானியை பத்தி பேசுறாங்க. அதான் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தாரு, அவர் பன்னெண்டாயிரம் இதுக்கு மேல ஓட்டியிருக்காரு. இதெல்லாம் ஓகேங்க, இதெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்லி இதெல்லாம் போட்டு என்ன செய்ய போறீங்க? நடக்கிறதுக்கு முன்னாடி யாரும் எதையும் கண்டுக்க மாட்டீங்க. இன்று ரெண்டு நாள் நியூஸா இருக்குமா, மூணு நாள் நியூஸா இருக்கும், செய்தியா இருக்கும், நீங்களும் மறந்துட்டு போயிருவீங்க. அதுக்கப்புறம் அரசியல் நோக்கி பிரதமரா இருக்கட்டும் மற்றவங்களா போகட்டும். அதாவது இது பிரைவேட்ல கொடுத்திருந்தாலும் கூட இதை இதை வந்து கண்காணிக்க வேண்டியது ஒரு அரசுடைய கடமை இல்லையா? ஒரு அரசு இதையெல்லாம் கவனிக்க வேணாமா? எப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க விடுறாங்க அப்படின்றது தெரியல. அஹ் அதாவது நம்மளுக்கு வந்து விஞ்ஞான அறிவு இல்லைதான். ஆனா விஞ்ஞான அறிவு இருக்கிறவங்க எப்படி இந்த மாதிரி கோர விபத்துகள் நடக்கிறத சர்வசாதாரணமாக நாங்க ஏற்கனவே தெரிவிச்சிருக்கோம், அறிவிச்சிருக்கோம். ஆனா இதை வந்து ஏர் இந்தியாவோ கவர்மெண்ட்டோ எடுத்துக்கல அப்படின்றீங்க. தடை செய்யப்பட்டிருக்கு. தடை செய்யப்பட்ட ஒரு விமானத்தை அஹ் விமான இதை எப்படி அவ்வளவு தூரம் பறக்க கொண்டு போனாங்க? அது ஒன்பது மணி நேரம் அப்படின்ற ஒரு இது இருக்கு. ரெண்டாவது வந்து அதுல ஏறி உட்கார்ந்து ஆஹ் ரெண்டு ஒரு ரெண்டு செகண்ட்லயே ஒரு பயணி வந்து இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் சொல்லியிருக்காரு, இல்ல நிறைய விதமான கோளாறுகள் இருக்கு, எதுவுமே சரியா ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னு. இது என்னங்க குப்பை வண்டியா? இல்ல இல்ல ஆடு மாடை ஏத்திட்டு போறேன்னு மனிதர்களை கொண்டு போற வண்டி. ஆடு மாடுகளை கொண்டு போற வண்டிக்கு கூட இன்னைக்கு வந்து சில ரூல்ஸ் இருக்கு, சில விஷயங்கள் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப மனித உயிர் அவ்வளோ மோசமானதாங்க. மனித உயிர் என்ன செய்யறாங்க, எல்லாரும் டிக்கெட் கம்மியா இருக்குன்னு அதுல வந்து கொஞ்சம் நிறைய சலுகைகள் இருக்குன்னு அதுல வந்து புக் பண்ணி போறாங்க, அந்த ஃப்ளைட்டை புக் பண்ணி. ஆனா மனித உ உறவுகளை இவ்வளோ சீப்பா ஆஹ் அதை பத்தி ஒரு அறிக்கை மாதிரி நீங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த அந்த ஃப்ளைட் அப்படி கிராஸ் அப்படி கிராஸ் ஆகிறப்ப அந்த தீப்பிடிச்சு எரிஞ்சப்ப அப்படியே அந்த மனித சடலங்கள் அப்படியே கீழே வரப்ப அதை பார்க்க முடியல, கண்ணீரா வருது. ஏன்னா அப்படி அப்படியே எரிஞ்சு எரிஞ்சு அப்படியே பொத்து பொத்து பொத்துன்னு விழுகுறாங்க. ஆஹ் அது அதெல்லாம் பாக்குறப்ப ஒரு ஒரு நிமிஷம் கூட நிச்சயம் இல்லாத வாழ்க்கையா இருக்குது. இந்த நிச்சயம் இல்லாத வாழ்க்கையில எத்தனை போட்டி போராமை, எவ்வளவு சண்டை, ஒரு நாடு விட்டு இன்னொரு நாடு, ஏன் எல்லையை பிடிச்சிட்ட, உன் எல்லையை பிடிச்சிட்ட. இப்பதான் காசால நடந்ததை, பாலஸ்தீனத்துல நடந்ததை பார்த்து தாங்க முடியாம நம்ம என்ன செய்யறதுன்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். அதே டயத்துல திடீர்னு இப்படி ஒரு நிகழ்வு, விமானத்துல போறதுக்கே பயம் வந்துருச்சு.
என்னால் சோசியல் மீடியாவில் எந்த சைடுமே இது ஸ்கர்ட் பண்ணி பார்க்கவே முடியல. ஏன்னா அந்த விமானம் அப்படி ஸ்கிராட்ச் ஆகி அதுலேருந்து அப்படியே மக்கள் அப்படியே விழுகிறப்ப அதை அதை பார்க்கறதுக்கு நெஞ்சு படபடக்குதுங்க. அதை பார்க்கவே முடியலை. கண்ணுல இருந்து கண்ணீராக தான் வருது. எப்படி இந்த மாதிரிலாம் மனிதர்களை வந்து சாதாரண ஆட்டு மண் ஆடு மாடுகள் போல் கொண்டு செல்றாங்கன்றது தான் புரியல. வணக்கம், யார் வந்திருக்கீங்க நம்ம சேனலுக்குள்ள? நம்மளுடைய நியூ ஃபாலோவர்ஸ்னால் நம்ம சேனலுக்குள்ள போய் வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி எப்போ லைவ் வருவேனோ அதை நான் போஸ்ட் பண்ணுவேன், அது உங்களுக்கு தெரியும். நான் இன்னைக்கு லேட்டாக வந்தேன், அது சீக்கிரம் வந்துட்டேன். அதனால் நம்ம ஃபாலோவர்ஸ் யாரும் வரல. எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, ஸோ நைட்டில் வர முடியாது. அதனால தான் இப்போயே வந்துட்டேன். யார ஜாயா?
கான்சர்
கொஞ்சம் நெட்டு சுடு சுடுக்க மீட்டா
பெல்ட் எங்க போச்சு?
உஸ்மரக்கும் அந்த வா வா வா.
எதுல?
யாருமே லைன்ல காணல. சரி ஓகே, வந்திருக்காங்க. வணக்கம், யார் வந்திருக்கீங்க? வணக்கம், யார் வந்திருக்கீங்க நம்ம சேனலுக்குலாம்? இன்னைக்கு டாபிக் வந்து நம்ம அகமதாபாத்ல விமான விபத்துல இறந்தவர்களுக்கு பிரார்த்தனை பண்றது தான், அவர்களின் மனம் சாந்தி அடைய தான். ஓகே, இப்போ ஃபாலோவர்ஸ் யாரையும் காணோம். என்னாலே ரொம்ப நேரம் இருந்து பேச முடியல. ஓகே, நான் அப்புறம் லைவுக்கு வரேன். பாய்.
யாவ்.